வணக்கம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா குருமந்தூர் போயிட்டு, அதாவது மூணாம்பள்ளி சந்தைக்கு போயிட்டு அப்படியே குருமந்தூர் வழியே வரும்போது ஒரு சின்ன ஹோட்டல் கடை பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து கிராமத்து சமையல் அங்கே தான் சாப்பிட போகிறோம். எப்படி டேஸ்ட் இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா நம்ம உடைய மக்கள் வண்டி சேனல்காரர் வந்திருக்காரு. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. 2 இட்லி ப்ளஸ் தேங்காய் சட்னி, குழம்பு. என்ன சாம்பாருங்களா?
ஆமாப்பா.
சாம்பாரோட கம்மியாக ஊற்றுங்க.
அப்படி பணியாற்றி வச்சுட்டாங்க.
பணியாரம் அப்புறம் வாங்கிக்கலாம். இந்த கடையில் வந்து பணியாரம் இருக்குன்னு இருக்காங்க. இட்லி பார்த்தா சும்மா
இட்லி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க. ஒரு 2 இட்லி சாப்பிட்டா சூப்பராக இருக்கு.
பல்காக இருக்கு,
இந்த மாதிரி தள்ளு வண்டி கடையிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அவங்களே ஆட்டி அவங்களே இட்லி சுடுறாங்க. இந்த மாதிரி கடையில் சில பேர் சாப்பிட்றது, ஆனால் இந்த மாதிரி கடையில் சாப்பிட்டு பாருங்க, கிராமத்து வாசனை அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்கு. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கு. ஆவி பறக்க பறக்க ஃபஸ்ட்டு சாம்பாரோட சாப்பிடுவோம். இந்த கல்யாண வீட்டிலலாம் சாம்பார் ஊற்றுவாங்க பாருங்க, அந்த டேஸ்ட்டு.
அந்த மாதிரி இருக்கா?
சட்னி
செம்மையா இருக்கா?
செமையாக இருக்குது. இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பணியாரம் இருக்குன்னு இருக்காங்க, அது வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
ம். பணியாரம். ம் ம் ம்.
ஓகே, 4 போதும், 2 போதுங்கக்கா. 4 வச்சுட்டாங்க. பணியாரம் பார்த்தா நல்லா பெருசாக பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படியே பணியாரம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லுப்பா.
நான் அப்போவே சொன்ன மாதிரி கிராமத்து சமையலோடு இருக்குது. ஒரு கொஞ்சம் சட்னி வச்சு
கொஞ்சமாக
சூப்பராக இருக்குங்க. உண்மையாகவே
செமையாக இருக்கா?
அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ம்.
அவ்வளோதான். கடையில் சாப்பிட்டோம், டேஸ்ட் ஜம்முன்னு இருந்தது. இப்போ நாங்கள் அப்படியே இன்ப சுற்றுலா போக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா
இல்லைப்பா,
காசிப்பாளையம் ஆற்றுக்கு தான் குளிக்கிற போகிறோம். ஓகே, இந்த மாதிரி
அது ஒரு தனி பதிவாக போட்டலாம்.
போகிற பக்கம் போகிற எங்கெங்க சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஒரு கிராமத்து உணவு சாப்பிட்ட மாதிரி இருந்ததுங்க.
வணக்கம்.
ஒரு கிராமத்து உணவு சாப்பிட்ட மாதிரி இருந்ததுங்க. வாங்க, நான் அடுத்தடுத்து நம்ம பதிவுல எங்கெங்க நம்ம போறோமோ அதெல்லாம் உங்களுக்கு பதிவாக கொடுக்குறோம். இப்போ நாங்கள் காசிப்பாளையம் ஆற்றுக்கு குளிக்க போறோம்.
ஓகே, பாய்.